வணக்கம் உறவுகளே, நான் குட்டி.
நான் டென்சிகா.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் சன்னதி கோயிலுக்குத்தான் வந்திருக்கிறோம்.
ஏன் வந்து நாங்கள்
இன்றைக்கு சன்னதி முருகனை தரிசிக்க வந்திருக்கிறோம்.
இன்றைக்கு ஆடி செவ்வாய், அதுக்காக நாங்கள் கோயிலுக்கு வந்து நாங்கள்.
சரி, நாங்கள் அப்ப இனி கோயிலுக்கு போய் பார்ப்போம் வாங்க.
பார்ப்போம்.
சரி உறவுகளே, நாங்கள் கோயில் வாசலுக்கு வந்துட்டோம். இனி நாங்கள் உள்ளுக்கு போய் வடிவாக பார்ப்போம். கோயிலுக்கு வாங்க போவோம் உள்ளுக்கு. இதில் பாருங்க, முன்முகப்பே இன்னொரு அழகாக இருக்குது. அதோட நாங்கள் தனி எல்லாம் இந்த ஆடிச்ச தானே நல்ல சனமும் நிற்கிது இங்கே. இங்கே பாருங்க. நாங்கள் இனி உள்ளுக்கு போய் பார்ப்போங்க. நல்ல சனம் தான் நிற்கிது இங்கே. ஏற்கனவே வளமையாக சனங்கள் கொஞ்சம் நிற்கிறது கூட தான். இதை விட வெள்ளிக்கிழமையிலேயே சனங்கள் நிற்கிறது. இந்த ஒரு நாளும் பூசை தான் நடக்குது கூட பாருங்க. நல்ல சனம் தான் கோயிலில் நிற்கிது உறவுகளே. இது பார்த்துங்க, அர்ச்சனைக்கு செய்கிறதுக்கும் ஐயாக்க நிற்கணும் முன்னுக்கு. ஆடிச்ச வயம் தானே, அதோட சனங்கள் நல்லா தான் நிற்கிது கணக்கு. நாங்கள் எதிர்பார்த்த விட கூட தான் நிற்கிது சனம். சனம் இங்கே வந்தோண்டே தான் இருக்குது. கனசனம் வந்தோண்டு தான் இருக்கு. சரி, நாங்கள் பார்ப்போம். உள்ளுக்கு போகிறார், அர்ச்சனை தட்டோட எல்லாருடையும் பண்ணி கொண்டு அர்ச்சனை தான் செய்ய போகிறார் ஐயா. பார்ப்போம். உள்ளுக்கு தீபாராதனை காட்டி போட்டு வெளியில கொண்டு வரார். சடை சாத்தப்படுது.
எனக்கும் ஐயா நூல் கட்டி விடுறாரு. சரங்குட்டிக்கு நூல் கட்டப்படுதா? நாங்கள் வெளியில பார்ப்போம், உள் வீதியை பார்ப்போம். இதான் வந்து கேணி தீர்த்தம் ஆடுறது பாரு. கும்பிடுறது. சன்னதி உள் வீதி. இங்க ஒரு ஆள் இருந்து விளையாடுறாரு பாருங்க. ஆள் வீடியோவுக்கு தான் போஸ் கொடுக்குறாரு. இங்க ஒரு ஆள் வந்து வீடியோவுக்கு தான் போஸ் கொடுத்து நினைக்கிறார், தன்னை பார்க்க சொல்லி. இங்க நல்ல சனம் வந்த திருவிழா தேர்தலுக்கு வந்த மாதிரி தான் சனங்கள் நிற்குது. இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க வந்து நிறைய தொட்டில்கள் கட்டி கிடக்கு. அதாவது இது என்ன காரணத்துக்காண்டி கட்டி கிடக்குன்னா, அந்த பிள்ளைகள் இல்லாம கனகாலம் கல்யாணம் கட்டி பிள்ளைகள் இல்லாம இருக்கிற ஆட்கள் வந்து சன்னதி முருகனிட்ட வேண்டிக் கொண்டு இதுல தொட்டில் கட்டினா குழந்தை கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகமா.
இதில் தான் வந்து யாருக்கு கல்யாணம் இருந்தாலும் சன்னதி கோயிலில் வந்து தாலி கட்டுறார்கள். இவ்விடத்தை தான் வந்து தாலி கட்டுறவ. ஐயாயிரம் மூலம் அடிச்சுக்கிட்டே இருக்கிறார் பாருங்க. அதாவது இது வந்து பரமூலம். அதாவது உறவுகளே, இது வைரவரா சன்னதி முருகனுக்கு பக்கத்துல வைரவர் கோயிலா பாருங்க. பத்துல வைரவரா கனதூரம் இல்லை, அதோட கோயிலுடைய பக்கத்துல அங்க பெரிய கோயில் தான். பிள்ளையாட்ட இதுவும் கிடக்கு பாருங்க. இது எல்லாம் ஒன்றா தான் கிடக்கு, கன தூரம் இல்லை, அதுல கோயில் பக்கத்துல தான். இது பாருங்க. எல்லாம் கிட்ட ஒரே ஏரியா. இங்கே பாருங்க உறவுகளே, நாங்கள் மோகன் மண்டபத்துக்கு தான் போகிறோம் சாப்பிட்றதுக்காண்டி. நீங்களும் வாங்க பார்ப்போம். சாப்பாடு மண்டபத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கோம் சாப்பிட்றதுக்கு. இது வந்து மோகன் மண்டபமே. அங்காண்டிருந்து சாப்பாடு கொண்டு கிடக்கு கறிகள் வைக்கணும், வச்ச முடிய தான் சாப்பிடணும். சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
உடனுக்குடனே
சரி, ஏதாவது நீங்கள் சொல்ல புரியல?
உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும் கட்டாயம். சரி, நாங்கள் இந்த வீடியோவை முடிக்கிறோம்.
சரி, ஓகே, இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.